எங்கள் அண்ணன் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு சார்.
ஆ.
அன்னைக்கு நான் இங்கே வரவே இல்லை சார்.
ம்.
அப்போ சாயந்தரம் அம்மா வீட்டில் கொஞ்சம் பண்ணி வச்சுருந்த சாப்பாடும் மீன் குழம்பும் அங்கிளுக்காக கொடுத்து விட்டாங்க சார்.
ஆ ஆ ஆ ஆ.
அப்போ தான் நான் வீட்டுக்கே வரேன் சார். உண்மையா நான் அதை கொண்டு வரும்போது அங்கிள் நல்லா தான் சார் இருந்தார்.
ஓ.
நான் சாப்பாடு கூட ஊட்டி விட்டேன், ஃபுல்லாக சாப்பிட்டாரு சார்.
ம் ம்.
அதுக்கப்புறம் நான் குளிக்க போன அப்புறம்தான் அந்த பஸ்ஸர் சவுண்ட் கேட்டுச்சு.
ம்.
மெய்டு ஊருக்கு போயிருந்ததுனால வீட்டில் யாரும் இல்லை. நான் வேகமாக வந்தேன். பார்க்கும்போது அவர் வெட்டி வேர்த்து படுத்திருந்தாரு.
ம்.
நான் உடனே முகத்தெல்லாம் தொடச்சி விட்டேன். அப்புறம் வேற எதுவும் பிரச்சனையான்னு எனக்கு தெரியாதுல்ல, அதனால தான் பெல்ல அப்போவே கூப்பிட்டேன்.
ஜோஸு கூப்பிட்டுருந்தான் சார். கா காலையிலேருந்தே ஃபோன் பண்ணிட்டு இருந்தான் சார். அந்த ஜோஸ்
அது சரி, யார் இந்த ஜோவிஷு?
ஜோஸ் என்னோடய ஃப்ரெண்டு சார்.
ஓ, அந்த தங்க வேலை பார்க்குறவன். ம், சரி சரி, சொல்லு.
அவன் கடைக்கு வர சொல்லி காலையிலேருந்து கூப்பிட்டான் சார். அதனால தான் அப்புறம் இங்கேருந்து அங்கே போனேன்.
ம்.
அப்புறம் நான் ஜோஸ் கடையில் இருக்கும்போது அங்கிளுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் வந்துச்சு சார்.
ஆ.
அப்புறம் நான் இங்கே வந்துட்டேன். வரும்போது அங்கிள் அசைவில்லாமல் இருந்தார்.
அப்புறம்?
நம்ம பண்ண வேண்டிய கொஞ்சம் தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன் சார்.
ஆ ஆ ம்
அது ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடியே அங்கிள் போயிட்டார் சார்.
ம். அப்போது அங்கிள் இறந்துட்டாரு.
அவன் வந்த அப்புறம்தான் இறந்துட்டாருன்னு தெரிஞ்சுது. அப்புறம் எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. பெல்லு தான் எல்லாரையும் கூப்பிட்டு சொன்னான்.
ம். ஓகே. ஆனா நான் இது எதுவும் கேட்கலையே செலினா.
இல்லை, நான் அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு ஜஸ்ட் சொன்னேன்.
கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில், புரிஞ்சுதா?
ம்.
ஆமாம், நீ எங்கே என்ன பண்ணிட்டு இருந்த ஜோவிஷ் கடையில்?
ஜோஸு கடையிலையா சார்?
ஆ. ம். ஆ.
நாங்கள்
அந்த பையனுக்கும் உங்க மேடமுக்கும் ஏதாவது ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு உங்களுக்கு தோணியிருக்கா?
ஐயோ இல்லை மேடம், செலினா மேடம் ரொம்ப பாவம். பையனும் அப்படிதான். அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போயிடுவான்.
ம். அவன் இங்கே தான் தங்கியிருக்கானா?
எப்பயும் நிற்க மாட்டான். அவங்களுக்கு ரொம்ப முடியலன்னா நிற்பான், அவ்வளோதான்.
ம். அப்ப அவன் தங்கின நாட்கள்ல எங்க அவன் தூங்குனா?
சாரோட முறையில தான்.
நீங்க இல்லாத டைம்ல நைட் அவன் இங்க வருவானா?
அப்படி எதுவும் எனக்கு தோணல சார்.
அப்போது ஹோம் நர்ஸ் மட்டும்தான், உங்கள் ரெண்டு பேர் கடையில் எந்த ஒரு உறவும் இல்லைங்கிற. ம். ஆமாம், உனக்கு சம்பளம் இல்லாத மேடம் ஏதாவது காசு கொடுத்தாங்களா? எவ்வளோ?
ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாங்க.
அஞ்சு லட்சம் ரூபா. ம்.
அஞ்சு லட்ச ரூபாய் கொடுக்குற அளவுக்கு அவன் அப்படி என்ன செஞ்சான்?
அதை நான் சம்பளம் அட்வான்ஸாக கொடுத்தேன். இஸ்ரேல் போகிறதுக்கு முன்னாடி திருப்பி தரேன்னு சொன்னார்.
ம். இதெல்லாம் அவருக்கு தெரியுமா?
கை நாட்டு வச்சது அவரு தான் தெரியும்ல.
ம். அப்ப சொந்தக்காரங்க?
இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் அவங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லையே.
அது ஏன்?
ஏன்னா அவருக்கு சொந்தக்காரங்களெல்லாம் பிடிக்காது. இப்போ உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறவர் தான் அவரோட பெரிய எதிரி.
ம். ஆனா இறந்ததை தெரிவிக்கணும்ல.
நான் எப்போ அவருக்கு ஃபோன் பண்ணாலும் கெட்ட வார்த்தையில தான் பேசுவார். அப்புறம் இவர் இறந்த விஷயத்த அவர்கிட்ட சொன்னால் அவர் வேற கதையை உண்டாக்குவார்.
ம்.
இப்போ கூட பார்த்தீங்கல்ல, நீங்கள் இங்கே வந்து ஒவ்வொன்றா கேட்குறீங்க.
இதெல்லாம் ஒரு பெரிய காரணமா அவரை கூப்பிடாம இருக்க?
எனக்கு பயமாக இருந்ததுனால தான் நான் கூப்பிடல மேடம்.
சரி, அன்னைக்கு நடந்ததை இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
எதை? இறந்த அன்னைக்கு நடந்ததா?
ம்.
அதை தான் ஏற்கனவே சொன்னேனே மேடம்.
இன்னொரு வாட்டி சொல்லு.
அ, அ, அன்னைக்கு நான் குளிச்சிட்டு இருக்கும்போது குளிச்சிட்டு இருக்கும்போது தான் அவரோட ரூம்ல இருந்து பஸ்ஸர் சவுண்ட் கேட்டுச்சு.
அன்னைக்கு ஆ
அப்போவே நான் கீழே இறங்கி வந்தேன்.
அப்பவே வா.
அப்போவே வாண்ணா?
ஆ, ஒரு அஞ்சு பத்து நிமிஷம்.
ஆ, ட்ரெஸ் மாற்றுறதுக்கு டைம் எடுக்கும்ல.
ம். அப்புறம்?
அ அப்போது நான் கீழே வரும்போது அவருக்கு வேர்த்து அங்கே வேர்த்து முடியாமல் போய்.
ம். என்னது? அப்ப இறந்துட்டாரா?
இல்லை, எனக்கு அப்போ அது தெரியல.
ஆ, அப்ப நீ தொட்டு பார்க்கல?
பெல்லு வந்ததுக்கப்புறம்தான். இல்லை,
முன்னாடி சொன்னப்ப முகத்தை தொடச்ச என்ன மறந்துட்டியா?
முகத்தை தொடச்சி விட்டேன்.
ம்.
ஆனால் அவர் இறந்துட்டாருன்னு எனக்கு தெரியல.
ஓ, நீ முகம் தொடச்சி விடும்போது அவர் வாயில நுரை எது வந்துச்சா?
இல்லை.
முகம் தொடச்சதுக்கு அப்புறமும்?
ம் இல்லை.
அப்போ பெல்தா சார் தான் பொய் சொல்றாங்களோ? அவன் வேற மாதிரி சொன்னானே.
ம் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை மேடம்.
ஞாபகம் இல்ல. ம். ம். அவங்க சொந்தக்காரங்க வந்தப்போ ஏன் வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்ன?
அது இப்போது வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தோம். அப்போது இங்கே அலங்கோலமாக கிடந்தது. இங்கே தங்க வேண்டான்னு தான் ரெசார்ட்டில் ரூம் புக் பண்ணேன்.
இவ்வளோ அவசரமா எதுக்கு வீடை க்ளீன் பண்ண?
ஏழாவது நாள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும், அதனால தான் வீட்டை க்ளீன் பண்ணோம். ஆதாரத்தை அழிக்கிறதுக்காக இல்லை மேடம்.
ஆதாரமா? என்ன ஆதாரம்?
என்னெல்லாம் ஆதாரம் இல்லாத ஆக்கணும்னு மரியாதைக்கு சொல்லிடு. நீ தான் எல்லா விஷயமும் பண்ணணும்னு மேடம் சொல்லிட்டாங்க.
சார், ஒரு ஆள் இறக்கும்போது என்னென்ன பண்ணுமோ அதை தான் சார் நான் பண்ணேன்.
ம் எல்லா டெத்தும் மாதிரி இல்லை இந்த டெத்து. நீ சாப்பாடு கொடுத்து வந்த உடனே அந்த ஆள் இறந்துட்டாரு. ஆமா, உன் ஃப்ரெண்டுக்கு என்ன வேலைன்னு சொன்ன?
ந- நகை வேலை சார்.
தங்க வேலை செய்கிற ஃப்ரெண்டு. நீ அவங்ககிட்ட இருந்தால் சைனடு வாங்கினியா?
ஐயோ சார், நான் வாங்கல சார்.
ஓ, அப்போ அவனுக்கு தெரியாமல் திருடுன.
சார் சார் என்ன சார் இப்படிலாம் பேசுகிறீங்க? நான் ஒன்றுமே பண்ணல சார்.
டேய், உன் மூஞ்சியை பார்த்தாவே தெரியுதுடா நீ தான் கொண்டு இருக்கேன்னு. நடந்தது என்னன்னு மரியாதைக்கு சொல்லிட்டேன்னா உன் மேலே கை வைக்க மாட்டேன். அப்புறம் நீ ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் தான் ஒத்துக்கிறேன்னு வச்சுக்கேன். டேய் தம்பி.
சார் நான் சத்தியமாக எதுவுமே பண்ணல சார்.
ம் ஆமா, நீ இஸ்ரேல் போகிற, நீ என்னாச்சு?
அது முதல்ல டெல்லி வரைக்கும் போகணும் சார். அங்கே ஒரு சின்ன கோர்ஸ் இருக்குது, அது முடிஞ்சிருச்சுன்னா போகலாம் சார்.
ஆ, நீ போகிறது நடக்காதுன்னு நினைக்கிறேன் பெல்தா சார். இப்போ ஒன்றும் கஸ்டடியில் எடுக்கல, ஆனால் நீ இந்த ஏரியாலேயே இருக்கணும். கூப்பிட்டா அப்போ வந்திருக்கணும், புரிஞ்சா?
ஆ,
ஆ, மேடத்தோட கொஸ்டின் முடிஞ்சா?
இல்லை சார், போயிட்டு இருக்கு.
ம்.
நீ எப்போ வந்த?
இப்போதான் வந்தேன். உன்னோட ஃபைல் சர்டிஃபிகேட்லாம் வீட்டில் கொடுத்துருக்க.
போறியா? ஏய் ஏய் ஜிஜி, நான் உன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசணும்.
பெரிய பெரிய விஷயம் தானே அதெல்லாம். நான் இப்போ தெரிஞ்சு என்ன பண்ண போறேன்?
ஏதாச்சும் ஒரு வழி சொல்லுடி.
நீ நம்ம வாழ்க்கையை பற்றி எப்பயாச்சும் யோசிச்சிருக்கியா? நீ இஸ்ரேலுக்கு போகணும், நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும், டவுனில் ஒரு வீடு வாங்கணும். இதுக்கான வழி என்னால் சொல்லித்தர முடியும். ஆனால் ஒரு கொலைகாரனை காப்பாற்ற எனக்கு தெரியாது.
நீயும் அப்படிதான் நினச்சிட்டு இருக்கியா?
ப்ளீஸ் பெல், என்னை என் வழியில விட்டுடு.
ஜிஜி ஜிஜி நில்றி.
சிஏவா? அவங்க பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போட்டோம். அதில் நமக்கு என்ன பிரச்சனை?
பிரச்சனை தான். நான் சொன்னேன்ல, உங்களுக்கு பிரச்சனை வர மாதிரி ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் அதில் ஸ்ட்ராங்காக இருக்கு. அந்த சிஏ அதை எடுத்து கேஸை ஸ்ட்ராங் பண்ணா சொத்து கை மாறுறதுல கொஞ்சம் பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் அதை உடைக்கிறது கஷ்டம்தான்.
அப்படியா? அப்படின்னா நம்ம என்ன செய்யறது சார்?
ம் நாளைக்கு சிஏ ஆஃபீஸில் கொடுக்கணும்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஏய், அது பிரச்சனை ஆகும்ல?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. செலினா, ஒன்று பண்ணுங்க, இப்போ என்னோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு கிளம்பி வாங்க.
ம்
நம்ம அங்கே வச்சு எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். புரியும்னு நினைக்கிறேன்.
ம் ஓகே சார், நான் வரேன்.
ஆ ஆ சரி.
நான் தான் அந்த ஆதாரத்தை கலைச்சேன்னு போலீஸ்கிட்ட சொன்னியா? நான் என்ன தப்பு பண்ண சொல்லு?
அதெல்லாம் போலீஸ் சும்மா சொல்றது தானே பெல்.
யார் சும்மா சொன்னாங்கன்னு யாருக்கு தெரியும்? இங்கே பாரு, மரியாதைன்னு இதிலிருந்து விட்டு சொல்லிட்டேன். என்னால் முடிஞ்ச காசை ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். மீதி இருக்கிற பணத்தை நான் எப்படியாவது கொண்டு வந்து கொடுத்துருவேன். என்ன
இதெல்லாம் நான் விருப்பப்பட்டு உனக்கு கொடுத்தது தானே.
இது எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் எனக்கு வேண்டான்னு சொல்கிறேன். உங்ககிட்ட மறுபடியும் சொல்லிக்கிறேன், என்னை தயவு செஞ்சு தயவு செஞ்சு இதுல இருந்து காப்பாற்றி விட்டுரு. நான் ஒன்றுமே பண்ணலங்கிறது உனக்கு மட்டும்தான் தெரியும்.
நீ நீ இந்த பக்கம் வா, நான் சொல்றேன்.
எதுக்கு?
நான் சொல்றத கொஞ்சம் அமைதியா கேளு. வா, வந்து உட்காரு. ம், உட்காரு. நீ இந்த வீட்டுக்கு வந்தப்போ எனக்கு உன்னை பார்த்தப்போ ஏதோ ஒரு ஆசை வந்துச்சு. உனக்கும் என் மேல ஆசை இருக்குன்னு தான் நான் நினைச்சேன். அதனால தானே நம்ம ஒன்றா இருந்தோம். அதுவும் இல்லாமல் வரும் போகிறவங்க கூடலாம் படுத்துட்டு அந்த மாதிரியான ஒரு பொம்பளையாக தான் நான் இங்கே இருக்கேன்னு நினைக்கிறியா?
அதெல்லாம் எனக்கு தயவு செஞ்சு ஞாபகப்படுத்தாத.
அப்படி என்னால் மறக்க முடியாது பெல். அவர் என் மேலே பாசமாக இருந்திருந்தா எனக்கு அதுவே போதும். அப்படி இல்லாததுனால தானே நான் உன்னை பார்த்ததும் ஆசைப்பட்டது. நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், நம்ம ஒன்றா வாழணுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணதும் பண்ணிட்டு இருக்கதும். அன்னைக்கு நீ எல்லாம் ஒத்துக்கிட்ட தானே?
ஒத்துக்கிட்டேன் தான். ஆனால் இப்போ என்ன ஆச்சு? ஒன்றா சேர்ந்து வாழ போகிறதில்ல, ஒன்றா சேர்ந்து ஜெயிலுக்கு தானே போக போகிறோம்.
யாரு சொன்னா? நீ என் கூட இருந்தா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது.
இதுக்கு மேலே நான் என்ன பண்ணுறது?
நீ எதுவும் பண்ண வேண்டாம், சும்மா என் கூட இருந்தா போதும். நம்ம இதுல இருந்து வெளியில வருவோம்.
எப்படி?
அதுக்கு இது வரைக்கும் நீ எனக்கு கொடுத்த நம்பிக்கை மாதிரி வேண்டாம். நம்ம ஒன்னா வாழணுன்ற நம்பிக்கை.
இப்போ அதை விட்டால் வேறு என்ன வழி இருக்குது?
அது இல்ல, என்ன நடந்தாலும் நீ என்னை விட்டு போக மாட்டேன்ற நம்பிக்கை.
சரி, இந்த கேஸிலேருந்து வெளியே வந்துட்டா நம்ம ஒன்றா தான் வாழ போகிறோம்.
போதும். இனிமே நான் சொல்ல போற விஷயம் சாகிற வரைக்கும் நமக்குள்ளே இருக்க வேண்டிய ரகசியம். அவரோட ஃபாரன்சிக் ரிப்போர்ட்ல மரண காரணம் சைனடுன்னு இருக்கும்.
என்ன சைனடை கொடுத்தியா நீ?
ம், ஆனால் அதை மாற்ற தானே நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
ஃபோரன்சிக் ரிப்போர்ட்டை மாற்ற முடியுமா?
அதை தானே நான் சொல்லிட்டு இருக்கேன். நீ என் கூடவே இருந்தேன்னா முழு சொத்தை கொடுத்தாவது அதை மாத்திடுவேன். எனக்கு முக்கியம் நீ மட்டும்தான் பெல், ப்ளீஸ்.
நீ காசு கொடுத்து இதை மாற்றிடுவியா?
அதுக்கு தானே வக்கீல் இருக்காங்க. முதல்ல நீ எனக்கு ஓகே சொல்லு.
ம்.
அப்ப நான் போய் வக்கீலை பார்த்துட்டு வரேன். கேஸ் எல்லாம் அவங்க கிட்ட விட்டுருவோம். அப்புறம் நம்மளோட வாழ்க்கையை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம்.
உனக்கு ரொம்ப அதிகம் தாண்டி.
என்னது?
உனக்கு இருக்கிற கான்ஃபிடென்ஸ் தான்.